வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்கள் முன்னிலையில் பேச வந்துள்ள விடயம் ஹிஸ்டரி பாடத்துல மூன்றாம் பாடமான எமது புராதன நாகரீகம் என்கிறத தான் நாங்கள் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கேன். சரி, அந்த புராதன நாகரீகத்துல நாங்கள் கலாசாரமும் மரபுரிமை என்றும் என்று இருக்குது. அந்த கலாசாரத்துல வந்து கலாசாரம் என்றால் என்னென்றால், முன்ன மக்கள் ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தாங்க, தெய்வம் மீது நம்பிக்கையாக இருந்தாங்க, அதுதான் சொல்றது கலாசாரம் என்று. இப்ப பாருங்க, மரபுரிமை. மரபுரிமை என்றால் என்ன? மரபுரிமை என்றால் முன்னொரு காலங்கள்ல கட்டின அந்த தேவநம்பிய தீசன், தூபாராம, சிவனொளி பாதமலை, காசியப்பன் சிவனொளி பாதமலை போன்றவற்றை கட்டினாங்க தானே. அந்த பொலன்னறுவை கல்விகாரைகள், தலதா மாளிகைகள் எல்லாம் வந்து இந்த மரபுரிமைகளுக்குள்ள வரும். மரபுரிமை என்றால் என்னென்று நாங்க இப்ப பார்ப்போம். மரபுரிமை என்றால் பழைய காலங்கள்ல கட்டின மன்னர்களால் கட்டி வைக்கப்பட்ட ஒரு பெருமதி வாய்ந்த ஒரு கோயிலாகவும் ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கிற விகாரைகளை தான் சொல்றது வந்து இந்த மரபுரிமைகள் என்று நாங்கள் சொல்லுவோம். சரியா மாணவர்களே? அந்த மரபுரிமைகள்ல அந்த மரபுரிமைகளை ஆரம்பித்தவர் வந்து யுனெஸ்கோ. இது வந்து 2011ஆம் ஆண்டு, கிபி 2011ஆம் ஆண்டு யுனெஸ்கோ ஆரம்பிச்சிச்சு. அந்த யுனெஸ்கோ என்ன சொல்லியிருக்கு, அந்த முன்ன மக்கள் கட்டின இதுகளெல்லாம் பாதுகாத்து வச்சிருங்க என்று சொன்னது அந்த யுனெஸ்கோ தான். இப்ப வந்து பார்ப்போம், நாங்க வந்து பழைய மொஹஞ்சதாரோ நகரம். இந்த பழைய மொஹஞ்சதாரோ நகரம் வந்து நாங்க கிரேட் 6லயும் நாங்க படிச்சிருக்கோம். அந்த பழைய மொஹஞ்சதாரோ நகரம். அந்த மொஹஞ்சதாரோ நகரத்துல வந்து அந்த மொஹஞ்சதாரோ நகரம் வந்து ஒரு இடத்துலயே அவங்க பாதுகாத்து வச்சிருக்காங்க. இந்த யுனெஸ்கோ சொல்லியிருக்கு, அந்த இடத்தை பாதுகாத்து வைத்திருங்க, அதுதான் இந்த உலகிற்கே முதல் நகரமாக இருந்தது. இப்ப வந்து பாருங்க, சீன பெருஞ்சுவர். சீன பெருஞ்சுவர் வந்து சீனாவில் இருக்குது. சரியா? சீன பெருஞ்சுவர் சீனாவில் இருக்குது. அந்த சீன பெருஞ்சுவர் மிக நீண்டமாகவும் உயரமாகவும் இருக்கிற ஒரு பெருஞ்சுவராத்தான் அந்த சீன பெருஞ்சுவர் இருக்குது. இப்ப பார்ப்போம், இலங்கையில் அமைந்துள்ள உலக மரபுரிமை. இப்ப பார்ப்போம், நாங்க இப்பதான் நாங்க பாக்குறது இலங்கையில என்னென்ன மரபுரிமைகள் இருக்குதுன்னு நாங்க இப்ப பார்க்க போறோம். இந்த மரபுரிமையில பழைய அனுராதபுர நகரம். பழைய அனுராதபுர நகரம் வந்து அங்க நிறைய விகாரைகள் அமைத்திருந்தாங்க.